வணக்கம். செய்திகள் வாசிப்பது சுதாரவி. கோவையில் ரோட்டரி மாவட்டம் 3201 ஐ சேர்ந்த ரோட்டரி சங்கம் கோவை கிழக்கு, கோவை நியூ டவுன், கோவை கிழக்கு ஆண் சங்கம் மற்றும் கோவை மாவட்ட விளையாட்டு நல சங்கமும் இணைந்து குழந்தைகள் தினத்தை முன்னிட்டு சின்னவேடம்பட்டியில் உள்ள கௌமார மடாலயம் பள்ளி விளையாட்டு மைதானத்தில் பள்ளி மாணவ மாணவியர்களுக்கு விளையாட்டுப் போட்டிகளை நடத்தியது. இந்த விளையாட்டுப் போட்டியில் 24 பள்ளிகளை சேர்ந்த 14 வயதுக்குட்பட்ட மாணவ மாணவியர் பிரிவுகளில் தலா 10 அணிகளின் கிராம பள்ளி மாணவர்கள் மாணவிகளுக்கான கோ-கோ விளையாட்டுப் போட்டிகளை காலை முதல் மாலை வரை நடத்தப்பட்டது. இப்போட்டிகளில் ஆண்களுக்கான முதல் அரையிறுதி டிகேஎஸ் பள்ளி அணியும் இரண்டாம் அரையிறுதியில் சூலூர் எம்டிஎன் ஃபியூச்சர் பள்ளி அணியும் வெற்றி பெற்றது. இறுதிப் போட்டியில் எம்டிஎன் ஃபியூச்சர் பள்ளி 15க்கு 7 என்ற புள்ளி கணக்கில் டிகேஎஸ் பள்ளி அணியை வீழ்த்தி சாம்பியன்ஷிப் பட்டத்தை வென்றது. மற்றொரு போட்டியில் மாணவருக்கான இறுதிப் போட்டியில் சுகுணா பிப் பள்ளி 17க்கு 14 என்ற புள்ளி கணக்கில் ஆதித்யா பள்ளி அணியை வீழ்த்தி சாம்பியன்ஷிப் பெற்றது. விழாவிற்கு கௌமார மடாலயம் தலைவர் சிரவை ஆதீனம் சுவாமிஜி குமரகுருபர சுவாமிகள் சிறப்பு விருந்தினராக பங்கேற்று பரிசுகளை வழங்கி சாம்பியன்ஷிப் பெற்ற மாணவ மாணவியர்களை வாழ்த்தி கௌரவித்தார். பரிசளிப்பு விழாவில் ரோட்டரி சங்க நிர்வாகிகள் ராஜ் சித்தார்த், கார்த்திக் நரேன், துரைமுருகன், திருநாவுக்கரசு மற்றும் கௌமாரமட மேலாளர் ராமானந்தம், பள்ளி மேலாளர் சுஜாதா கலந்து கொண்டு பரிசுகளை வழங்கினார்.